Hello friends, I'm Sathya Prakash. இன்னைக்கான வீடியோவில் நம்ம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் எதை பற்றி பார்க்க போறோம்னா, Black hole பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம Black hole எப்படி உருவாகுதுன்னு பார்த்துக்கலாம். ஸ்பேஸில் ஸ்டார் வந்து வெடிக்கும் போதோ இல்லைன்னா எக்ஸ்ப்ளோட் ஆக போது தான் Black hole என்பது உருவாகப்படுது. இந்த கேலக்சிலேயே ஈர்க்கும் சக்தி அதிகமாக எதில் இருக்குன்னு பார்த்தா இந்த Black ஹோலில் தான் இருக்கு. அதாவது எந்த அளவுக்கு இதுக்கு ஈர்க்கும் சக்தி இருக்குன்னா, இது வழியா பாஸ் த்ரூ ஆகிற லைட்டே அது வந்து அதை சுத்தி ட்ராப் பண்ணி வச்சுக்கும். அப்புறம் வந்து அதை பாஸ் த்ரூ பண்ண விடாது. இதனால தான் நாசா, இஸ்ரோ போன்ற ரிசர்ச் சென்டர்ல இருக்க சயின்டிஸ்ட்னால கிளஸ்டர் ஆஃப் டெலஸ்கோப் வச்சு Black ஹோலை பிக்சர் எடுக்க முடிஞ்சுது. அதுவும் ஸ்பெசிஃபிக் டெலஸ்கோப்னால எடுக்க முடிஞ்சுது. ஈவெண்ட் ஹொரைசன் என்ற டெலஸ்கோப்னால எடுக்க முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் Black hole picture வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல எடுக்கப்பட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே பப்ளிஷ் பண்ணப்பட்டது. நம்ம மில்கி வே கேலக்சியில மில்லியன்ஸ் ஆஃப் Black hole இருக்கு. அதாவது அது சைஸ் எதுல இருந்து இருக்குன்னா, ஒரு ஆட்டம் சைஸ்ல இருந்து சூப்பர் மேசிவ் சைஸ் வரைக்கும் இருக்கு. நம்ம இந்த சூப்பர் மேசிவ் சைஸ் எடுத்துக்கிட்டோம்னா, அது நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்க சன்னோட ஒன் மில்லியன் டைம் பிக்கரா இருக்கும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கிரியேட் பண்ண ஃபேமஸான theory E equals M C square இந்த Black hole பத்தினது தான். அதாவது இந்த Black ஹோலோட அனைத்து ஈர்க்கும் சக்தியும் காலியான பிறகு அது வந்து அதுக்குள்ள ஈர்த்துக்கிட்ட ஆஸ்ட்ராய்ட், லைட், பிளானட்ஸ் எல்லாம் அப்படியே வெளியேற்றும். ஓகேவா? அது வெளியேற்றும் போது அது வந்து ஒரு வார்ம் ஹோலா மாறும், அதாவது ஒயிட் ஹோலா மாறும். இதுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கிரியேட் பண்ண E equals M C square theory. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.